நம்ம கடல்ல வாழ்ற சித்தரை பத்தி பார்க்க போறோம். அவர் தான் Neer Siddhar. மனிதர்களை போல இருக்கும் நீர்வாழ் உயிரினங்கள், அதாவது மீன் இல்ல, டால்பின்ஸ் இல்ல, ஆனா மனிதர்களை போலவே நீரில் வாழும் உயிரினங்கள். நம்ம பழைய இடத்துல மித்துல கேள்விப்பட்டிருப்போம், அகத்தியர் வந்து ஆளின் மக்கள் பால் நிறம் கொண்டவர்கள். எங்க இருந்துன்னா குமரிகண்டத்திலிருந்து வருது, பிரம்மாவோட கிரியேஷன்ல இருந்து வருது. எல்லாத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு.
பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அதிர்விலும் மறைந்திருக்கிறது பண்டைய ஞானம்.
இன்னைக்கு நம்ம கடல்ல வாழ்ற சித்தரை பத்தி பார்க்க போறோம். அவர் தான் Neer Siddhar. அவர் கடலுக்குள்ள போயிட்டு பல நாட்களா மெடிடேஷன் பண்ணுவாரு அப்படிங்கிறது தான் கதை. என்ன சொல்லியிருக்காருன்னா, கடல்ல அவர் மனிதர்களை போல இருக்கும் கடல் வாழும் உயிரினங்களை பார்த்திருக்கேன் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. அதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா இது இன்னொரு பத்து பேருக்கு போய் சேரும். நானும் நிறைய ஏன்ஷியன் சித்தர்களை பத்தி டீகோட் பண்றதுக்கு எனக்கும் என்கரேஜ்மெண்டா ஃபீல் ஆகும். நம்ம ஸ்டோரிக்கு போலாமா? இந்த நீர் சித்தருங்கிறது வந்து கடலுக்குள்ள எப்படி போய் அவர் வந்து மெடிடேட் பண்ணுவாருன்னா, அவர் லங்ஸ்ல இருக்கிற ஏரை எம்டி பண்ணிடுவாரு. ஏர் இருந்தா பாடி கிரஷ் ஆகுங்கிறனால லங்ஸை எம்டி பண்ணிட்டு போவாரு. அதுக்கப்புறம் ஸ்பாஞ்ச் எப்படி தண்ணியை உறிஞ்சு இழுத்துக்குமோ அதே மாதிரி அவரோட பிளட் செல்ஸ்ல ஆக்சிஜன் உறிஞ்சு இழுத்து அப்படியே வச்சுக்குமா. அதனால அவர் மூச்சு விடவே தேவையில்லை அப்படிங்கிறது தான் அவர் சொல்றாரு.
உடலில் காற்று இருந்தால் அழுத்தம் அதை நசுக்கிவிடும். இரத்தம் ஒரு ஆக்சிஜன் பஞ்சு போல ஆகிறது.
அதே மாதிரி அவரோட பாடி கோல்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் ஹார்ட் பீட் வந்து ஆமையை போல ஸ்லோவா அடிக்க ஆரம்பிக்கிறனால அவரால் ப்ரெஷரை தாங்கி ரொம்ப நாட்கள் கடலுக்குள்ளேயே அப்படியே அமைதியா சமாதி நிலையில உட்கார முடியும், மெடிடேஷன் நிலையில அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பண்ணிட்டு அவர் ஒரு நாள் வெளியே வரப்ப ஒரு நாள் அவரோட மூணு சீடர்களையும் கூட்டிட்டு, நான் இன்னைக்கு உங்களையும் கடலுக்குள்ள கூட்டிட்டு போக போறேன், கூட்டிட்டு போயிட்டு உங்களுக்கும் அந்த வித்தையை கத்துக் கொடுக்க போறேன், அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்த உங்களுக்கு காட்ட போறேன் அப்படின்னு சொல்றாரு. இங்கதான் பியூர் கூஸ் பம்ப்ஸ். ஏன்னா அவர் காட்ட போறேன்னு சொல்ற விஷயம் வந்து மனிதர்களை போல இருக்கும் மீன் வாழ் உயிரினங்கள், மனிதர்களை போல இருக்கும் நீர்வாழ் உயிரினங்கள், அதாவது மீன் இல்ல, டால்பின்ஸ் இல்ல, ஆனா மனிதர்களை போலவே நீரில் வாழும் உயிரினங்கள். நம்ம பழைய இடத்துல மித்துல கேள்விப்பட்டிருப்போம் மெர்மெய்ட்ஸ்ன்னு. கடைசியா பல கல்ச்சுரல்ஸ்ல இதை பத்தி ரெஃபரன்ஸ் இருக்கு, அதையும் நான் சொல்றேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, மூணு சீடர்களையும் கூட்டிட்டு கடலுக்கு போக ஆரம்பிக்கிறாரு. அந்த மூணு சீடர்கள் அந்த மூணு சீடர்களுக்கும் பயம், நம்ம திருப்பி வருவோமா இல்லையான்னு. ஏன்னா இதுதான் அவங்க ஃபர்ஸ்ட் டைம் கடலுக்குள்ள போய் தியானம் பண்ண போறாங்க நீர் சித்தரோட சேர்ந்து. கால் தண்ணியில பட்ட உடனே உடம்பே அப்படியே ஷிவராக ஆரம்பிச்சிருச்சு. செஸ்ட் அளவுக்கு தண்ணி வந்தோடனே திருப்பி அவங்க மைண்ட்ல ஒரே விஷயம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு, நம்ம உயிரோட திருப்பி வருவோமா இல்லையாங்கிறது. அதுக்கப்புறம் அவங்க தேர்ட்டி மீட்டர்ஸ் உள்ள போறாங்க, மேல லைட் எல்லாம் டார்க் ஆகுது. ஃபிஃப்டி மீட்டர்ஸ் உள்ள போறாங்க, இன்னும் டார்க் ஆகுது.
செவன்டி மீட்டர்ஸ் போறாங்க. ஃபுல்லா லைட் டார்க் ஆயிடுச்சு. இப்போ அவங்களுக்கு வெறும் ஹம்முங்கிற சவுண்டு மட்டும்தான் கேட்டுக்கிட்டே இருக்கு. அவங்க பயப்படுறது நம்ம நீர் சித்தருக்கு தெரியுது. அவரு செய்கையிலே காம் ரிலாக்ஸுங்கிற மாதிரி சிக்னல் காட்டுறாரு. சீடர்களும் காமாறாங்க. அவர் சொல்லி கொடுத்த வித்தையை அவங்க ஃபாலோ பண்றாங்க. ஃபாலோ பண்ணனால அவங்க மெடிடேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தூரத்துல இருட்டுல இருந்து ஒரு உருவம் வருது. மீன் இல்லை, டால்பின் இல்லை, ஒரு ஹியூமன் சைஸ் உருவம் ஷில் அவுட்ல வருது. அதாவது நிழல் போல வருது. அதுல எப்படி அவர் விவரிக்கிறாருன்னா, அதுக்கு கண்கள் பெருசா இருந்துச்சு, கையெல்லாம் வெப்டு ஃபீட், அதாவது நீந்துறதுக்கு தேவையான மாதிரி கைகள் உருவாயிருந்தது. முதுகு மீன் போல இருந்துச்சு, மீன் தான் மீனோட முள்ளு போல இருந்துச்சு. ப்ளூ கலர்ல நீல கலர்ல ஒளிச்சுது. அதாவது என்னன்னா லைட்னிங் ஸ்ட்ரைக்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த உயிரினம் வந்துட்டு நீர் சித்தரை பார்த்து வணங்கிட்டு போயிடுச்சு. இதை பார்த்து சீடர்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். அது என்னன்னு அவங்களுக்கு புரியல, ஏன் அது வந்துச்சு, அது யாரு? அதை பார்த்தோன்னே இவங்க மனசுல பயம் வந்த ஆரம்பிச்சிருச்சு. நேச்சுரலா ஒரு இன்ஸ்டிங்க்ட் கிக் ஆச்சு, பயந்து ஓடணுங்கிறது. Neer Siddhar காமா இருக்க சொன்னாரு. அதுவும் அந்த உயிரினமும் வந்து நீர் சித்தரை வணங்கிட்டு போயிடுச்சு. திருப்பி மேல வந்த உடனே நீர் சித்தர்கிட்ட சீடர்கள் கேட்குறாங்க, இது என்ன அப்படின்னு கே இது என்ன உயிரினம் அப்படின்னு கேட்குறாங்க. நீர் Siddhar இதுக்கு சொல்றாரு, இது உயிரினம் தனியா பிரிக்காதீங்க, அதுவும் நம்மளை போல ஒரு மக்கள் தான், மனிதர்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா பல சித்தர்கள் இதை பத்தி சொல்லியிருக்காராம். அதாவது அகத்தியர் வந்து ஆளின் மக்கள் பால் நிறம் கொண்டவர்கள்னு சொல்லியிருக்காரு. போகர் மீன் முகமை மனித தலை உடைமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாம்பாட்டி Siddhar நீர் மக்கள் குமரி சந்தை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. த்ரீ மூணு சித்தர்கள் மூணு காலத்துல மூணு ரைட்டிங்ல சேம் டைப் ஆஃப் பீயிங்கை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு பேரும் ஒரே ஜீவராசியை டிஸ்கிரைப் பண்ணாங்க. அது மித்தா இல்ல விட்னஸா? டிபேட்டுக்கு தான். அடுத்து இவர் சொல்றாரு, நீர் Siddhar சொல்றாரு, இந்த ஜீவராசிகள் மக்கள் தான் நான் சொல்றதுக்கு ஒரு பெரிய கனெக்ஷன் எங்க இருந்துன்னா குமரிகண்டத்திலிருந்து வருது, பிரம்மாவோட கிரியேஷன்ல இருந்து வருது, எல்லாத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த கனெக்ஷனை பத்தி நீங்க கேட்டீங்கன்னா பியூர் கூஸ் பம்ப்ஸ். என்னன்னா Kumari Kandam அழிஞ்சிருச்சு பிரம்மா செஞ்ச ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்னால அப்படிங்கிறத போன வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நீங்க பார்க்கலன்னா மேல கார்டில் கொடுக்குறேன், பார்த்துட்டு வாங்க. பிரம்மாவோட சிட்டில நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் நடந்துச்சு. அதாவது என்னன்னா பல பல வித்தியாசமான ஸ்பீசிஸை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சாரு. டிஎன்ஏ லைப்ரரிஸ் இருந்துச்சு. மனிதர்களோட டிஎன்ஏவை எடுத்து மிருகத்தோட டிஎன்ஏவை எடுத்து ரீஇன்சர்ட் பண்ணி புது புது ஸ்பீசிஸை உருவாக்குனாரு. வானத்தில் பறக்கும் உயிரினங்களை உருவாக்குனாரு. பிளான்ட் ஹைபிரிட்ஸை உருவாக்குனாரு. நம்ம இப்ப பேசுறோம், அப்பவே உருவாக்குனாரு. அதே மாதிரி தான் மனிதன் மீன் உயிரினங்களை உருவாக்குனார்.
ஒரு நாள் அவரு ஒரு பெரிய இன்டர் டைமென்ஷனல் போர்ட்டலை உருவாக்க ட்ரை பண்ணும்போது தான் இந்த குமரி கண்டமே அழிய ஆரம்பிச்சது. ஏன்னா அந்த ஃப்ரீக்குவன்சி தாங்க முடியாம ஃப்ரீக்குவன்சி இம்ப்ளோஷன் நடந்துச்சு. பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேருமே எர்த்துக்கு வேற ஒரு ஹையர் டைமென்ஷன்ல இருந்து வந்திருக்காங்க. வந்தப்ப அவங்களோட ஃப்ரீக்குவன்சியே எர்த்தால தாங்க முடியல. ஏன்னா அவங்க அவ்வளோ பவர்ஃபுல்லான பீயிங். அவங்கள மாதிரி பல பேரை பிரம்மா கூட்டிட்டு வரணும்னு நினைச்சாரு. நம்ம பாஷையில சொல்லணும்னா பல கடவுள்களை இங்க நம்ம எர்த்துக்கு கூட்டிட்டு வரணும்னு நினைச்சாரு. அதுக்காக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ஓப்பன் பண்ண போர்ட்டல் தான் அது. அந்த ஃப்ரீக்குவன்சி தாங்க முடியாம எர்த்தே ஷேக் ஆக ஆரம்பிச்சது. Kumari Kandam எல்லாமே நடுங்க ஆரம்பிச்சது. Kumari Kandam மூணு வாட்டி கடல்ல மூழ்குச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரே நேரத்துல அழியல, அந்த இம்ப்ளோஷன்னால கொஞ்சம் கொஞ்சமா கடலுக்குள்ள அழிய ஆரம்பிச்சது. அங்கிருந்து பல மக்கள் வெவ்வேறு இடத்துக்கு தப்பிச்சு போக ஆரம்பிச்சாங்க. அங்க போய் அந்த கால சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அடாப்ட் ஆகவும் ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் மக்கள் வேற வேற இனத்துல வேற வேற இடத்துல வேற வேற மாதிரி தெரியும். அதாவது உருவத்திலையும் சரி, சைனா மக்கள், ஜப்பனீஸ் மக்கள், நம்ம ஆஸ்திரேலியன், ஆப்பிரிக்கன் எல்லாருமே ஒரே மக்கள். ஆனா அந்தந்த இடத்துக்கு போயிட்டு செட்டில் ஆனனால நம்ம அந்தந்த இடத்துக்கு அடாப்ட் ஆயிட்டோம். அதனால நம்ம வேற வேற மாதிரி தெரிகிறோம். ஆனா ஆரம்பம் குமரிகண்டத்திலிருந்து தான் வந்துச்சு. இந்த அழிவுனால பல பேர் இறந்தாங்க, பல உயிரினங்கள் இறந்துச்சு. மனிதர்கள் எப்படியோ தப்பிச்சு வேற வேற இடத்துக்கு போயிட்டாங்க. தண்ணினால அழிஞ்சனால இந்த மீன் மாதிரி இருக்கிற உயிரினங்கள் தண்ணிக்கு அடியில போயிடுச்சு. அவங்க சேஃப் ஆயிட்டாங்க. அவங்க அங்கேயே வாழ ஆரம்பிச்சாங்க. மேல வர விரும்பல. அவங்க அங்கேயே அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது என்னன்னா, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எப்படி கிரியேட் பண்ணாங்க, தரையிலையும் வாழ்ற மாதிரி பூமியிலும் வாழ்ற மாதிரியான உயிரினங்கள் தான் அது. ஆனா அவங்க தண்ணிக்குள்ளேயே போய் அடாப்ட் ஆனனால அவங்கனால இப்ப வெளியவே வர முடியாது. தண்ணிக்குள்ளேயே இருக்கிற மாதிரி அவங்க பாடியே அடாப்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் அந்த Siddhar சொல்றாரு. இதுதான் எவல்யூஷனோட அடாப்டேஷன். இப்போ இந்த சீடர்கள் இதை கேட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஆச்சரியப்பட்டுட்டு திருப்பியும் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த நீர் சித்தரோட சேர்ந்து தியானத்துக்கு திருப்பி கடலுக்குள்ள போறாங்க. கடலுக்குள்ள போ அதே மாதிரி தான் போறாங்க. அமைதியா தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது திருப்பி அதே உருவம் வருது. வந்து அந்த உருவம் அங்கிருந்த ஒரு சீடருக்கு தலையில கை வைக்கிறாங்க. கை வச்ச உடனே அந்த சீடருக்கு என்னென்னலாம் கண்ணு முன்னாடி தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மாவோட எர்லி கிரியேஷன்ஸ், அவர் பண்ண டெஸ்ட், அவர் அவர் பண்ண டெஸ்ட் சப்ஜெக்ட்ல இதெல்லாம் ஃபெயில் ஆச்சு. அங்கிருந்த Kumari Kandam சிட்டி எவ்வளோ அழகா இருந்துச்சு. ஒரு மேசிவான எனர்ஜி பர்ஸ்ட் ஆகி சிட்டியை அழிய ஆரம்பிச்சுது. அந்த கான்டினென்ட் எல்லாம் உள்ள தண்ணிக்குள்ள போக ஆரம்பிக்குது. பீப்புள் எல்லாம் வந்து மூழ்க ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேர் எஸ்கேப் ஆகி ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் அடாப்ட் ஆகி நிறைய பேர் மா வாழ ஆரம்பிக்கிறாங்க. மக்கள் எப்படி மீன் மக்களா மாறினாங்க, டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ் எப்படி மாறுச்சு அப்படிங்கிறத அந்த கடல்வாழ் உயிரினம் அந்த சீடருக்கு காட்டுச்சு.
Siddhar திருப்பியும் மேலே வந்தோடனே அந்த சீடர் அவர் பார்த்த காட்சியெல்லாம் மற்ற சீடருக்கும் சித்தருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவர் என்ன சொன்னார்னா, நான் மட்டும் Siddhar கிடையாது, அங்க இருக்கிற மக்கள்லயும் சித்தர்கள் இருக்காங்க. அதே மாதிரி சித்தர்கள்ங்கிறது பல பரிமாணத்துல பல பல டைமென்ஷன்ல வேற வேற உருவத்துல இருந்தாலும் அவர்களும் சித்தர்களா இருக்காங்க. சித்தருங்கிறது ஒரு நிலை, அந்த நிலையை அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல இருந்து ஒரு Siddhar தான் வந்து உனக்கு காட்சி கொடுத்துட்டு போயிருக்காரு, என்னென்ன நடந்துச்சு, ஏன்னா உன்னோட மைண்ட்ல என்னென்ன டவுட்ஸ் இருக்குங்கிறத அவருக்கு புரிஞ்சுது, அதை அவர் கிளாரிஃபை பண்ணிட்டு போயிருக்காரு. நம்மளோட தமிழ் கலாச்சாரத்துலதான் இந்த ஸ்பீசிஸை பத்தி சொல்லியிருக்கோமா? இல்ல. ஜப்பான்ல நீங்கியோ அப்படின்னு சொல்றாங்க, கிரீஸ்ல நீரிட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, ஆப்பிரிக்கால மாமி வாட்டா அப்படின்னு சொல்றாங்க, மெசொப்பொட்டோமியால டாகோன் அப்படின்னு சொல்றாங்க, நார்வேல ஹவ்ஸ்ரா அப்படின்னு சொல்றோம், இன்யூட்ல குவாபிக் அப்படின்னு சொல்றோம், மயோரில டனிவா அப்படின்னு சொல்றோம், அதே மாதிரி இங்கிலீஷ்ல Mermaid அப்படின்னு சொல்றோம். எல்லாரும் டிஸ்கிரைப் பண்றது ஒரே மாதிரியான ஃபீச்சர், ஒரு வெளுத்த உடம்பு, அந்த வெப்டு ஹேண்ட்ஸ், நீந்துறதுக்கு தேவையான கைகள், உடம்பு ஃபுல்லா க்ளோ ஆகுது, ஹை பிச் லாங்குவேஜ், ஏழு கான்டினென்ட் ஏழு கல்ச்சர், ஒரே கதை. இது எப்படி மித்தா இருக்க முடியும்? இவங்க எப்படி கம்யூனிகேட் பண்றாங்கன்னா ஒரு ஹை பிச் சவுண்டு சவுண்டு மூலியமா தான் அவங்க கம்யூனிகேட் பண்றாங்கன்னு நிறைய கல்ச்சர்ல இதை பத்தி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க நம்மள மாதிரி தரையில வாழ்ற மனிதர்களை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு வந்து அந்த Siddhar சொல்றாருன்னா, நம்மளோட பொல்யூஷன், ஓஷனை நம்ம பாய்சன் பண்றோம், இதெல்லாம் பார்த்து அவங்க இன்னும் டீப்பா போய்கிட்டே இருக்காங்க. ஏன் டீப்பா போயிட்டே இருந்தா நம்மளால அவங்கள பார்க்க கூட முடியாது. நீங்களே யோசிச்சு பாருங்க, ஸ்பேஸை நம்ம எவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம், எர்த்தை நம்ம எவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம், ஆனால் சீயை கடலுக்கடியில் அஞ்சு பர்சன்ட் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். ஏன்? ஏன்னா நம்மளால அவ்வளோ டீப்பான ட்ரென்ச்சுக்கு போக முடியல, டீப்பான பள்ளத்தாக்கு இருக்கு, அங்கே போய் நம்மளால எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியலை, முடியாது. ஏன்னா ப்ரெஷர் அப்படி இருக்கு. இவங்க இந்த பொல்யூஷன்லேருந்து தப்பிக்க நம்மளோட டீப்பாக போயிட்டே இருக்காங்க. They are not hiding from us, they are escaping from us அப்படிங்கிற மாதிரி தான் அந்த Neer Siddhar சொன்னார். சித்தரோட கடைசி வார்த்தை என்ன சொன்னார்னா, கடலின் கீழ் வாழும் உயிரினங்கள் மாயை இல்லை, அசுரர் இல்லை, தெய்வம் இல்லை, பூமி மறந்த மக்கள் தான். இந்த மாதிரி பல விஷயங்களை நான் உங்களுக்கு டீகோட் பண்ணி சொல்றேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்த்துட்டு இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்னொரு பத்து பேருக்கு போய் சேரும். அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் நன்றி, வணக்கம்.
பண்டை ரகசியங்கள், ஆன்மீகமும் அறிவியலும் சங்கமிக்கும் இடம்.
கடவுள், சித்தர்கள், வேற்றுக்கிரகவாசிகள் பற்றி எங்கள் புனித நூல்கள் மற்றும் புராணங்களில் இருந்து மேலும் அறிய வேண்டுமானால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், பகிரவும்.